ஒரு காலகட்டத்தில் காட்டில் கிடைக்கின்ற இயற்கையான பொருட்கள் கூட அவங்களுக்கு பத்தாம போயிடுது. காடும் பத்தலைன்னா எங்கே போகணும்? ஆதி தமிழ் நிலத்தில் மூன்று வகையான நிலங்கள் இருந்து நாம் ஏற்கனவே பார்த்தோம். குறிஞ்சியும் முடிஞ்சது, முல்லையும் முடிஞ்சது. அடுத்தது கடலும் கடல் சார்ந்த நிலங்களுமான நெய்தல் தான் பாக்கி. கடல் வளங்களை நுகர தேவையான தொழில்நுட்பங்களை உருவாக்கிக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் இன்னொரு நிகழ்வு நடக்குது. அதாவது காடுகளை திருத்தி விளை நிலமாக்கி விவசாயம் செய்வதற்குரிய தொழில்நுட்பத்தையும் வளர்த்துக்கிறாங்க. கப்பல் கட்டுறதுக்கான தொழில்நுட்ப அறிவு தான் ஏற்கலப்பை செய்யறதுக்கும் பயன்படுதுன்றதால மருத நிலத்தையும் நெய்தல் நிலத்தையும் ஒரே நேரத்திலேயே இந்த மக்கள் ஆளத் தொடங்குறாங்க. அதனால தான் விவசாய நிலத்தில் பயன்படுத்துகிற எல்லா கலைச்சொற்களும் மீன்பிடி தொழிலையும் பயன்படுது. உதாரணமாக சொன்னீங்கன்னா, விவசாயி விளைச்சலை பற்றி பேசுவார், மீன் பிடிச்சிட்டு வரவரும் விளைச்சல் நல்லா இருக்குன்னு சொல்லுவார். ஒரிசா பாலு அவர்கள் மீனவர்களும் விவசாயிகளும் பயன்படுத்துகிற பொதுவான கலைச்சொற்கள் பட்டியலே வச்சிருக்காரு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, விவசாயிகள் மருத நிலத்தையும் மீனவர்கள் நெய்தல் நிலத்தையும் ஒரே காலகட்டத்தில் பண்படுத்தி ஆண்டு அனுபவித்தார்கள் என்பதுதான். மீனவர்கள் பரந்த கடலை ஆள்வதால் தான் அவங்களுக்கு பரதவர் என்ற வேறு ஒரு பேரும் இருக்கு. மருத நிலமும் பரந்த நிலப்பரப்பை கொண்டதுதான். அதனால தான் காட்டு வாழ்க்கைக்கு அப்புறம் மனிதன் இரண்டு பரந்த நிலங்களை ஆள்கிறான். ஒன்று மருத நிலம், இன்னும் ஒன்று நெய்தல் நிலம். இந்த இரண்டு நிலங்களையும் ஆள்வதால் தான் இந்த காலகட்டத்திற்கு துவ பர யுகம் என்று பெயர் வைத்தார்கள். தமிழ்ல தோனா இரண்டு. உதாரணத்துக்கு தோசை, தோல் என்ற சொற்களை சொல்லலாம். ஆக தோ என்பது அது இரண்டு நிலங்களை குறிக்கிறது. பர என்பது அந்த இரண்டு நிலங்களும் பரந்த நிலப்பரப்பு என்பதை குறிக்கிறது. இந்த யுகத்தை தான் துவாபர யுகம் என்று பெயர் வைத்தார்கள். இந்த யுகத்தின் தொடக்க காலத்திலேயே krishnan தோண்டிட்டான் தான் நான் நினைக்கிறேன். அப்ப மகாபாரதம் என்ற ஒரு பெரிய சண்டையும் இங்கே நடக்குது. இதை நம்ம மனதில் வச்சுக்கணும். இதுக்கு முந்தைய யுகமான திரேத யுகத்துல ராமாயணம் என்ற ஒரு பெரிய சண்டை நடந்தது. ராமாயணம் என்பது இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான ஒரு நிலத்தகராறு. மகாபாரதம் என்பது தமிழ்நாட்டுக்குள்ளேயே இரண்டு குழுக்களிடையே இருந்த நிலத்தகராறு. மகாபாரதம் தமிழ்நாட்டில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் நடந்ததுன்றத ஆதாரங்களோடு இன்னொரு காணொலி மூலமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மூன்று நிலங்களையும் நம்ம வந்து ஒப்பாய்வு செய்து பார்த்தோம்னா ஒரு முக்கியமான உண்மை நமக்கு புரியும். கிருத யுகத்தில் ஒப்பீட்டளவில் மக்கள் அறிவில் குறைந்தவர்களாக இருந்தாங்க. அதனால் அவங்க சூதுவாது இல்லாத மனிதர்களாக வாழ்ந்தார்கள். அதாவது நல்ல மனிதர்களாக வாழ்ந்தார்கள்னு சொல்கிறோம். ஆனால் அறிவு பெருக பெருக திரேத யுகத்திலையும் துவாபர யுகத்திலையும் இரண்டு பெரிய சண்டைகளை இந்த இடத்துல நிகழ்ந்ததுக்கான சான்றுகள் நம்மகிட்ட இருக்கு. இது என்ன சொல்லுது? அறிவு பெருகும்போது அறச்சிந்தனை பெருகவில்லை, அதற்கு மாறாக காழ்ப்புணர்ச்சி பெருகியது. இதனால தானே சண்டை வரணும். இந்த யுக கதையிலிருந்து நமக்கு கிடைக்கிற மிக முக்கியமான ஒரு பாடம் என்னன்னா, அறிவு பெருகும்போது அறச்சிந்தனையும் ஆன்மீகமும் ஒரு மனிதனுக்கு பெருக வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் பெருக வேண்டும். அப்படி பெருகினால்தான் இந்த உலகம் நிலையாக வாழ முடியும். அது நடக்கவில்லை என்றால் இந்த உலகம் அழிந்தே தீரும்.